இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியோட தம்பி எங்கே? அவர் இது வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்கிறாரு. அவர் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் இது வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்கிறாரு. அப்புறம் அவர் எங்கே போனார்? தமிழ்நாட்டை தாண்டி அவர் எங்கேயும் போகல, கரெக்டுங்களா? இந்தியாவை தாண்டி எங்கேயாவது வெளிநாடு போயிருக்காரா? கிடையாது. வெளிநாட்டில் தமிழ்நாட்டை தாண்டி வேறு எங்காவது இவர் இவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாருன்னு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்போது திமுக ஆட்சி செய்யக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் தான் அவர் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறார். ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையான ஒரு போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். செருப்பெடுத்து முதலமைச்சரை அந்த அம்மா அவ்வளோ கோபமாக, அவ்வளோ கோவம் அந்த அம்மா, எப்படா நீ வந்து என்னை தகுதி இல்லாத பின்னுன்னு சொல்லிட்ட அப்படின்னு அந்த அம்மா எடுத்து செருப்பு எடுத்து அந்த போஸ்ட் அடிக்கிறாங்க. அதை பொறுத்துக்க முடியாத இந்த திமுக கொத்தடிமைங்க அந்த அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தனிப்பிரிவு அமைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஊழலுக்கு வித்து ஒரு மூலக்காரணமாக இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தம்பியை கண்டுபிடிக்க முடியல. அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அப்போ எவ்வளோ கேவலமாக இந்த அரசாங்கம் இந்த காவல்துறை நடத்திட்டு இருக்குது பாருங்க. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அதான் இங்கே நடந்திருக்கிற இதுவே மிகப்பெரிய ஊழல். இதை வந்து ஒரு நிருபர் முதல்வர்கிட்ட கேட்குறாங்க, பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் தமிழ்நாட்டில் விற்கிறாங்களே, அப்படியா? அப்படியெல்லாம் இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறார். அப்போ இவர் ஒரு பொம்மை முதல்வரா இல்லையா? அப்போ இவருக்கு பின்னாடி எங்கள் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்ன மாதிரி சூப்பர் சிஎம் ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா? அப்போ யார் இந்த தமிழக அரசை ஆட்டு வைக்கிறது அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அவரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.